அப்பா பாகம் இரண்டு.
யாருப்பா ஃபோனில்?
அண்ணனுங்க.
உங்கள் அப்பா கிடச்சாரா?
கிடைக்கலங்க.
குலசாமி கோயிலுக்கு தாப்பா போயிருப்பார்.
ம் சரிங்க.
உங்கள் அண்ணனை கூப்பிட்டு குலசாமி கோயிலுக்கு போங்க. உங்கள் அப்பா கண்டிப்பாக கிடப்பார்.
சரிங்க.
நல்லபடியாக போயிட்டு வாங்க.
ம்.
சரி வா தம்பி போலாம்.
அப்பா நீயோ எங்க போன உன்னை தேடி அலையிற வீதியில உன் மேல சாஞ்சுக்கிட்டு நித்தம் தூங்கிடுவேனே நானே.
எதுக்குடா அழுகிற?
அப்பா
அப்பா கிடைச்சிருவாரா? அதான் கோயிலுக்கு வந்திருக்கோம்லடா, கண்டிப்பா அப்பா கிடைச்சிருவார். வா சாமி கும்பிடுவோம்.
என்ன தவிக்க விட்டுட்டு எங்க போன, என்ன தனியா விட்டுட்டு எங்க போன? அப்பா நீயோ எங்க போன, உன்னை தேடி அலையிற வீதியில.
வந்துடுவாரு. போ, கோயிலுக்கு போ.
அப்பாவை தேடி வந்திருக்கோம் சாமி.
கண்டிப்பாக வந்துடுவார், கண்டிப்பாக வந்துடுவார், போ.
எங்கள் அப்பா வேணும் சாமி.
சாமி உன்னை நம்பி வந்திருக்கோம். கண்டிப்பா எங்க அப்பா
எங்கள் அப்பா வேணும்.
எங்க அப்பா தான் எங்களுக்கு எல்லாமே. இதுக்கு மேல எங்களால் தாங்க முடியாது சார். நீ தான் எங்க அப்பாவை காப்பாத்தி எங்களுக்கு எப்படி சேர்த்து கொடுக்கணும். எல்லாமே எங்க அப்பா தான் எங்களுக்கு.
எங்கள் அப்பா வேணும்.
அப்பா வேணும், அப்பா வேணும்,
தவிக்க விட்டுட்டு எங்க போன, என்ன தனியா விட்டுட்டு எங்க போன?
அப்பா வேணும் சாமி.
அப்பா நீயோ எங்க போன, உன்னை தேடி அலையிற வீதியில பூமியில சாஞ்சுக்கிட்டு நித்தம் தூங்கிடுவேனே.
அப்புறம் தேடி வந்தீங்களா? கிடச்சிடுவாரு, போ.
தம்பி இங்க வாங்க.
ஐயா.
வணக்கங்க ஐயா. கூப்பிட்டீங்க, சொல்லுங்க ஐயா.
எதையோ தேடி மன குழப்பத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க ஐயா,
இப்ப உங்களை கோயிலில் பார்க்குறேன். சாமிகிட்ட கேட்டீங்களா?
கேட்டோம்.
எதையோ தொலைக்கக்கூடாது தொலைச்சிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் சாமி.
என்னன்னு விவரத்தை சொல்லுங்க, அப்பத்தானே தெரியும். ம் சொல்லுங்க.
எங்கள் அப்பாவை தேடுறோம் சாமி. சின்ன வயசுலேருந்து எங்களை பாசமாக வளர்த்த எங்கள் அப்பா காணாம போயிட்டார்.
ம்
எல்லா இடமும் தேடி பார்த்தோம், கிடைக்காம கடைசியில் இந்த கோயிலில் வந்து சாமிகிட்ட அழுது இருக்கும். எங்கள் அப்பா கிடைச்சிருவாங்கிற நம்பிக்கையோட இருக்கும் ஐயா. எங்கள் அப்பா வேணும் சாமி. எங்கள் அப்பா எங்களுக்கு உயிர் சாமி. அப்பா வேணும் அப்பா. என் தம்பி எங்க அப்பா இல்லாம இருக்குமா? அப்பா வேணும்,
அழுகாதீங்கப்பா.
அப்பா கிடைக்கணும்.
சரி, அடுத்து என்ன செய்யறதுன்னு பாருங்க.
எங்க எங்க அப்பா கிடைக்கணும் சாமி. அதுக்கு தான் நாங்கள் அழுதுகிட்டு இருக்கோம். எங்க வேண்டுதல் வீண் போகக்கூடாது.
உங்க வேண்டுதல் வீண் போகாதுப்பா. தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இதெல்லாம் படிச்சா மட்டும் போதாது, பாதுகாக்கவும் பழகிக்கிறேன். உங்க அப்பா தேடிட்டு இருக்கீங்களா? உங்க அப்பா போட்டாதான் இருக்கா?
இருக்கு சாமி.
எங்க காமி?
இந்த பாருங்க சாமி,
இவரா?
இவர்தான் சாமி எங்க அப்பா. அப்பா பார்த்துருக்கீங்களா சாமி எங்கேயாவது?
இவர்தான் சாமி.
சொல்லுங்க சாமி, எங்க அப்பா பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்க சாமி.
பாத்திருக்கேன்.
எங்க சாமி எங்க அப்பா பார்த்தி? எங்க அப்பா எங்க பார்த்து சொல்லுங்க சாமி.
இதே கோயிலுக்கு வந்தாரு,
எப்ப சாமி அப்பா வந்தாரு?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தாரு.
இப்ப அப்பா எங்க சாமி இருக்காரு? எங்க பாத்தீங்க சாமி?
இதே இடத்துல தான் உட்கார்ந்து இருந்தாரு. போன வாரம் அன்னதானம் நடந்துச்சு. பசியோட இருந்தாலும் அன்னதானத்தை வாங்க மாட்டேன்ட்டாரு. வம்பா சாப்பாடை வாங்கி கையில கொடுத்து விட்டேன்.
அப்புறம் என்ன செஞ்சார் சாமி அப்பா?
அப்புறம் என்ன செஞ்சாருன்னு சொல்றேன், வாங்க கூட வாங்க.
எங்கூட விளையாட பொம்மை தந்த என்ன பொம்மைய நினைச்சுதான் விளையாட.
அன்னதானம் முடிஞ்ச பிறகு ஒரு கிறுக்கன் இங்க வந்தேன். அவனுக்கு சாப்பாடு இல்லை. ஒப்பா வச்சிருந்த சாப்பாடை அவன் பசிக்கு கொடுத்துட்டு போயிட்டாருப்பா.
அப்புறம் என்னாச்சு சாமி?
அப்படியே போய் அதோ அந்த இடம், அதுல மயங்கி கீழே விழுந்துட்டாரு.
அப்பா. அப்புறம் என்ன ஆச்சுங்க சாமி?
அப்புறம் தண்ணி தெளிச்சு ஆஸ்பத்திரி தூக்கி கொண்டு போய் சேர்த்தேன்.
அப்பா, எங்க அப்பாக்கு என்ன சாமி?
ஒன்றும் ஆகலை. லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு.
எங்க சாமி போனாரு?
அது தெரியல, லெட்டர் தான் இருக்கு. இதா இருக்குப்பா லெட்ரு.
அப்பா.
அட்ரஸ் இருந்தா நேரையே கொடுத்துருப்பேன். அப்பா, என் கடமை முடிஞ்சுச்சு, நான் வர்றேன்.
காலம் கற்றுத்தந்த பாடம்.
உண்மையை சொல்லுங்கப்பா.
உன் உழைப்பை நம்பியே உன் வாழ்க்கை தொடரட்டும். உன்னால் இயன்ற அளவிற்கு இயலாதவர்களுக்கு கொடு. எந்த சூழ்நிலை வந்தாலும் இறைவனைத் தவிர வேறு எவரிடமும் கையேந்தி விடாதே. உன் தாய் தகப்பனை பார்க்க ஆசை வந்தால் முடியாதவர்களுக்கு அன்னதானம் செய்து பசியமர்த்து. அவர்களில் யார் மூலமாகவோ எங்களை நீங்கள் காணலாம். அன்புடன் உனது அப்பா பழனிவேல்.
வாழ்க்கை எப்படி வாழணும்னு பாடத்தை கற்று தந்துட்டு போயிட்டு.
அப்பா நீயோ எங்க போன தேடி அலையிற வீதியில.